தூத்துக்குடி அருகே தீவு போல் காட்சியளிக்கும் மீனவ கிராமம். உயிருக்கு ஆபத்தான நிலையில் போயா மூலம் கிராமத்தை கடந்து செல்லும் மீனவ மக்கள். மாவட்ட நிர்வாகம் உடனே நடவடிக்கை எடுக்க மீனவ மக்கள் கோரிக்கை. தூத்துக்குடி மாவட்டம் முள்ளக்காடு கடற்கரை பகுதி அருகே இருக்கும் கோவளம் கிராமம் தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த 17, 18ஆம் தேதி பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் சாலை துண்டிக்கப்பட்டு தனி தீவாக மாறியுள்ளது. கிராமம் துண்டிக்கப்பட்டு 25 நாட்களாகியும் சாலை சீரமைக்கப்படாததால் உயிருக்கு ஆபத்தான நிலையில் போயா மூலம் கிராமத்தை கடந்து செல்லும் பொதுமக்கள் தங்களை அரசு அதிகாரிகள் இதுவரை வந்து சந்தித்து தங்களுக்கு உதவி செய்யவில்லை என அரசு மீது குற்றம் சாட்டினர்.
என்ன வெள்ளம் வந்து இப்போ 2-3 வாரத்துக்கு மேலே ஆகுது. ஒரு மாதம் ஆக போகுது கணக்குக்கு. கடல் இதுக்கு எதுக்குமே போகலை, போகவும் முடியாமல் வரையும் முடியாமல் போட்டில் தான் போக வர இருக்காங்க. தண்ணியும் வசதி கிடையாது, சாப்பாட்டுக்கும் அவ்வளோவா பொங்கி திங்க முடியலை, கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கோம். அந்த ரோடை கொஞ்சம் சரி பண்ணி தர சொல்லுங்கள். கவர்மெண்ட்டுக்காரங்க யாருமே வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி தெரியலை. கேட்டாலும் கண்டுக்கிற மாட்டுக்காங்க. நாங்களும் சொல்லிட்டோம், குடி தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறோம். அங்கனைக்குள்ள அங்கன ஊற்று தோண்டி தான் தண்ணி அள்ளி குடிச்சிக்கிட்டு இருக்கோம். உப்பு தண்ணியை தான் குடிச்சிக்கிட்டு இருக்கோம், நல்ல தண்ணியே இல்லை எங்களுக்கு. அதான் தண்ணி கேட்டு ஒரு நாள் கொண்டு கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அப்போ வாங்குற அன்னைக்கு நாங்கள் கிடையாது. வண்டி தண்ணி வந்திருக்கு ஒரு நாள், நாங்கள் வாங்குறதுக்கு ஒருத்தரும் இல்லை. நாங்கள் ஆஸ்பத்திரியில இருந்தால் வாங்க முடியல. அதனால நாங்கள் ஊற்று தண்ணியை தான் குடிச்சிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு ரோட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி தர சொல்லுங்கள். இப்போ ஒரு மாதம் ஆயிட்டுல, ஒரு மாதம் ஆகுது. 2 டெலிவரி பொண்ணுங்களை அன்றைக்கி நைட்டு 11 மணிக்கு கூப்பிட்டு போனோம். ஆம்புலன்ஸும் வரமாட்டேன்ட்டாங்க. ஆட்டோவில் தான் அங்கேருந்து போட்டில் கொண்டு போய் இந்த பையன் இன்னும் 2-3 பையனுக்கு ஏற்றிட்டு போய் கரையில் கொண்டு வச்சு ரெண்டாவது நைட்டு கூப்பிட்டு போய் 10 மணிக்கு ஒரு 12:30க்கு 12:45க்கு ஒரு பிள்ளை இப்போ காலம் ஆகுச்சு. ஒரு பிள்ளைக்கு வந்து மறு 2 நாள் கழிச்சு. இப்போ அவள் ஆஸ்பத்திரியில் தான் இருக்கா, இன்னும் வீட்டுக்கு வரல. ஒருத்தியை தான் நேற்று போயாவில் தான் நாங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருக்கோம் போட்டில்.
ஆம்புலன்ஸ் எதுக்கு வர மாட்டேங்காங்க?
அங்கேருந்து போன அடிக்க நீங்கள் தூரமாக இருக்கீங்கல்ல, அதனால் வர முடியாது, ஆட்டோவில் அங்கே வந்துருங்க அப்படின்ட்டாங்க. யாரும் வந்த மாதிரி தெரில. ஆனால் நாங்கள் வந்ததுக்கு முன்னாடி யாருமே வரல எங்கிட்டு. அந்த ஓட்டு கேட்குற டைம் மட்டும்தான் ஆளுக்கு உள்ளே வருது, அதுக்கு முன்னாடி வர மாட்டாங்க. இங்கே என்ன நடந்தாலும் கேட்க மாட்டாங்க. 5 நாள் இல்லடா பட்டினியாக கிடப்பாங்களா யாரும்? இங்கிட்டு உள்ள ஆட்கள்லாம் கொஞ்சம் நைட்டோட கொஞ்சம் மழை வரையும் கூப்பிட்டு போயிட்டாங்க. பேர்வாதி ஆளுக்கு அந்த சைடு உள்ள ஆளுக்கு மாட்டிக்கிட்டோம். யாருமே வந்து கூப்பிட வரல. அதான் கூப்பிட அங்கே வந்து நீங்கள் வந்த ஆட்களோட வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொன்னால் அந்த சைடு இதேமாதிரி உடச்சி தண்ணி இருக்குது, போக முடியாது அங்கிட்டும். அதனால நாங்கள் வர முடியாமல் அந்த பக்கமே தான் இருந்தோம் நாங்கள். என் பேர்.
தூத்துக்குடி மாநகர பகுதியில் கடந்த 17 மற்றும் 18ஆம் தேதிகளில் பெய்த கனமழை குளங்கள் நிரம்பி உடைப்பு ஏற்பட்டதன் காரணமாக மாநகரின் பல்வேறு பகுதிகளில் மழை வெள்ளம் கடல் போல் சூழ்ந்து குடியிருப்புக்குள் நீர் புகுந்து இதன் காரணமாக பொதுமக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்தனர்.
தூத்துக்குடி மாநகராட்சி அருகே உள்ள முள்ளக்காடு பஞ்சாயத்துக்குட்பட்ட கோவளம் கிராமம் கடற்கரை அருகே அமைந்துள்ளது. இங்கு சுமார் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் மீன்பிடி தொழில் மற்றும் கடலில் பாசி வளர்க்கும் தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் 17, 18ஆம் தேதிகளில் பெய்த கனமழை காரணமாக இந்த கிராமத்தில் மழை வெள்ளம் சூழ்ந்ததுடன் கோரம்பள்ளம் குளத்தில் ஏற்பட்ட உடைப்பு காரணமாக வந்த வெள்ள நீரானது இந்த கிராமத்தை முள்ளக்காடு பகுதியுடன் இணைக்கும் சாலையை முற்றிலுமாக அடித்து சென்றுவிட்டது. மேலும் தற்பொழுது கடல் நீரானது சுமார் 100 மீட்டர் அளவு அந்த பகுதியில் உள்ளே புகுந்து பொதுமக்கள் கிராமத்தை விட்டு எந்தவித அவசர தேவைக்கும் வெளியே வர முடியாத சூழ்நிலை உருவாகி அந்த கிராமமே தற்பொழுது தனி தீவு போன்று காட்சியளிக்கின்றது. இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட கிராம மக்களை இதுவரை அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் யாரும் மாவட்ட நிர்வாகம் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் இதுவரை சந்திக்காத நிலையில் கிராமத்தை விட்டு அத்தியாவசிய தேவைக்காக வெளியே செல்வதற்காக ரூபாய் 30,000 செலவில் தெர்மாக்கோலை கொண்டு தாங்கள் உருவாக்கி வைத்துள்ள போயா எனும் மிதவை மூலமே உயிருக்கு ஆபத்தான நிலையில் 10 அடி ஆழம் வரை உள்ள கடல் நீரை கடந்து வரும் சூழ்நிலை உள்ளதாக மீனவ மக்கள் குற்றம் சாட்டினர். இதன் காரணமாக இங்குள்ள பள்ளி குழந்தைகள் இதுவரை பள்ளி செல்லாத நிலையில் அவசர தேவைக்கு குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் இரவு நேரங்களில் செல்ல முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. இருசக்கர வாகனங்களை வெளியே எடுத்து செல்ல முடியாத நிலையும் தொடர்ந்து வருவதால் தங்களுக்கு உடனடியாக மழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட சாலையை சீரமைத்து தர வேண்டுமென அந்த பகுதி மீனவ மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சரி, இப்படி இந்த மழை நீர்னால வெள்ளம் புகுந்துட்டு இப்படி திறந்து விட்டது. ஆனால் திறந்து விட்டதில்ல. அதனால நாங்கள் வெளியே எங்கேயும் போக முடியாமல் உள்ளே தான் கிடக்கோம். அந்த அன்னைக்குன்னு பார்த்து ஒருத்தவங்க வந்து அரசாங்கத்தை இது பஞ்சாயத்து தலைவரும் எங்கள் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சியும் வந்து ஒரு வேன் பிடிச்சி மக்களை பூரா ஏற்றிட்டு போனாங்க. வேறு அரசாங்க அதிகாரம் யாருமே வந்து எங்களை ஏற்றிட்டு போகல. அப்படி ஏற்றிட்டு போகும்போது அந்த அந்த நைட்லேயே அதிகமாக வெள்ளம் வந்துருந்துச்சுன்னா அன்னைக்கே நாங்கள் பொம்பளைகள் எல்லாருமே பாதி பேர் செத்துருப்போம். சின்ன குழந்தைகள் எல்லாருமே இதுலேயே பாதி போயிருப்போம். அன்னைக்கு அவங்க காப்பாற்றி கொண்டு போய் இப்போ ஒரு பள்ளிக்கூடத்தில் வைக்க போய் தான் நாங்கள் இன்றைக்கி உயிர் வாழ்கிறோம். அவங்க மட்டும் இந்த உதவி செய்யலைன்னா செய்ய முடியாது எங்களுக்கு. வலை கயிறு போயிட்டு நட பாதை கிடையாது, எதுவுமே கிடையாது. உள்ளேயே அவங்ககிட்ட ஒரு ஆஸ்பத்திரிக்கு போக முடியாது. நைட்டு பட்டு ஒரு இது நேரத்தில் இந்த போயாவில் கடந்து தான் எங்களுக்கு போக முடியும். பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகள் இன்னும் பள்ளிக்கூடத்துக்கு போகலை, வீட்டில் தான் கிடக்குங்க. பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் பிள்ளைகள் இருக்குது. பரீட்சை டைம் அது இதுன்னு வீட்டில் தான் கிடக்கு. இன்னைக்கு வரைக்கும் குடிக்க தண்ணி இல்லை. யாராச்சும் ஒரு உதவி பண்ணால் தான் எங்களுக்கு தண்ணி வந்து கொடுக்காங்க. அடுத்த அவங்க தான் வந்து உதவி பண்ணுறாங்க. யாராச்சும் எங்களை கஷ்டத்தை புரிஞ்சவங்க தான் ஒரு கம்பெனிக்காரங்களோ இல்லை கட்சியில் இருந்தோ அந்த கட்சியில் கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து தண்ணி கொடுத்துருக்காங்க. பஞ்சாயத்து தலைவர் கோபி அவங்க வந்து தண்ணி கொடுத்துருக்காங்க. வேறு யாருமே வந்து இன்ன வரைக்கும் தண்ணிக்கும் பார்க்கல, ஒன்றுக்கும் பார்க்கல. இந்த ஏரியாவே இன்னும் வந்து அரசாங்க அதிகாரி யாருமே பார்க்கவே இல்லை. தெரியாதான் சொல்கிறாங்க. அப்படி இந்த ஊர் தெரியாதான். ஓட்டு கேட்க மட்டும் அவ்வளோ பேர் வராங்க. அன்னைக்கு ஓட்டு கேட்க அவ்வளோ பேர் வராங்க. இப்போ கேட்டோம்னா நீங்கள் இருக்கிறதே தெரியலைன்னு சொல்கிறாங்க.
ஓட்டுக்கு மட்டும் வராங்க. இப்போ ஊற்று தோண்டி நாங்கள் தண்ணி அள்ளி குடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது வந்து ஸ்பிக்கு தண்ணியிலேருந்து எல்லாமே கலந்துட்டு அதை குடிச்சு ஆட்டுக்கு வச்சா இப்போ ஆடு ஒன்று ரெண்டாக செத்துக்கிட்டு இருக்கு. அந்த தண்ணியை வைக்க வைக்க வயிறு போய் போய் ஆடு இப்போயும் ஒன்று ரெண்டாக செத்துக்கிட்டு இருக்குது. ஒன்றுமே அதில் இதே கிடையாம இப்போ நாங்கள் தண்ணி ரொம்ப தண்ணிக்கு ரொம்ப தட்டுப்பாடு, தண்ணி ரொம்ப இதாக இருக்குது. நீங்கள் தான் அதுக்கு என்னமாச்சும் உதவி பண்ணணும்.
மேலும் தங்கள் பகுதிக்கு எந்தவித நிவாரண உதவிகளும் இதுவரை கிடைக்காத நிலையில் தாங்கள் உணவுக்கு கஷ்டப்பட்டு வரும் நிலையில் குடிநீரும் கிடைக்காத அவல நிலை ஏற்பட்டு கடற்கரை பகுதி என்பதால் ஊத்து தோண்டி அந்த நீரை பருகும் அவல நிலையும் ஏற்பட்டுள்ளது என மீனவ பெண்கள் தெரிவித்தனர்.
நான் முள்ளக்காடு ஏரியாவிலேருந்து கோவளம் கடற்கரை மீனவர் காலனிலேருந்து பேசுகிறேன். நாங்கள் எங்கள் ஊரில் ஏரி உடச்சதுல கோரம்பள்ளத்துலேருந்து ஏரி உடச்சதுலேருந்து வெள்ளம் வந்து ஒரு மாதமாயிட்டு. இந்த வீடு வசதி இதுகள்லாம் வீடெலாம் தண்ணியாக தான் இருக்குது. நாங்கள் மண்ணள்ளி போட்டு தாழ் விரித்து தான் படுக்கிறோம். பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகிற வசதி கிடையாது, குடிக்க தண்ணி கிடையாது. நீங்கள் ஏதாச்சும் அரசாங்கம் ஏதாச்சும் உதவி செய்யணும். ஊற்று தோண்டி தான் தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கோம். இது குடித்து தான் சாப்பாடு சோறு பொங்குறோம், குடிச்சிக்கிறோம். சின்ன பிள்ளைகள் துணி இது துவச்சி வீட்டுக்கு தேவையான இது பண்ணிக்கிறோம். இது ஏற்பாடு தண்ணி ரோடு இது வசதி. இந்த போயாவில் தான் நீஞ்சி இங்கேருந்து போகிறது வர்றதுமா இருக்கோம். பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகள் ஒரு மாதம் பள்ளிக்கூடத்துக்கு போகல. அரசாங்கம் தான் உதவி செஞ்சு தரணும்.
மேலும் ரேஷன் கடை மூலம் அரசு வழங்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வாங்க மிகவும் சிரமப்பட்டு வருவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். தற்பொழுது பஞ்சாயத்து நிர்வாகம் சார்பில் அப்பகுதியில் சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. மழை பெய்து 25 நாட்களாகியும் வடகிழக்கு பருவமழையே வருகின்ற 18ஆம் தேதி முடிவடையும் என்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இனிமேலாவது அரசு தங்களை விழித்து பார்க்குமா என்பது இந்த பகுதி மக்களின் கேள்விக்குறியாகவே உள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் Karam TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.